meenarasi அன்பர்களே, ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? ராசிக்குள்ள சனி வந்திருக்கார். ஜென்ம சனி காலம் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. இதே போல சனியினால அதிக பாதிப்புகள் என்னென்ன ராசிக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சிம்மத்திற்கு அஷ்டம சனியாக இருக்கின்றது, மேஷத்திற்கு விரய சனியாக இருக்கின்றது. ஆனால் ஜூலை மாதத்துல இந்த சிம்மம் மேஷம் ரெண்டு ராசிக்காரர்களுமே விரய சனி அஷ்டம சனி பற்றி கவலைப்பட வேண்ட வேண்டாம், மாத கோள்கள் வந்து அவ்வளவு சாதகமாக இருக்கிறது என்பதாக நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த ஜென்ம சனி காலத்தில் எப்படி இருக்கணுமோ அதுபோல் நீங்கள் கவனத்தோடும் நிதானத்தோடும் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. ஏன்னா முதல்ல வந்து இந்த சனின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஜென்மத்தில் இருக்கார். அதன் பிறகு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து அர்த்தாஷ்டம குருவாக நான்காம் இடத்துல இருந்து கொண்டு இருக்கின்றார். அப்போ மாத கோள்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கணும். அதில் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள்னு பார்க்கும்போது செவ்வாய் தன பாக்யஸ்தானத்திற்கு அதிபதி, அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் ஸ்தான பலம் தான், நல்லதுதான். கேதுவோடு சேர்ந்து இருந்து கொண்டு இருக்கின்றார். பிறகு இந்த மாதத்தின் கடைசியில ஒரு மூணு நாள் தான் மிச்சம் இருக்கும்னு சொல்லக்கூடிய ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி கன்னிராசிக்கு வருவார். கன்னிராசிக்கு செவ்வாய் வரும்போது கொஞ்சம் வந்து பலம் இழக்கிறார்ன்ற பொதுவான ஒரு விதி இருக்கின்றது. அதனால தன பாக்யாதிபதி செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் நேரடியாக முழுமையாக நற்பலன் தரக்கூடிய நிலையில இல்லை என்பதாக சொல்லலாம். கேது வந்து சிம்மத்துல பகை பெறுகிறார், அவரோடு சேர்ந்து இருக்கார் அப்படின்னு சொல்றதுனால. அடுத்ததாக உங்க ராசிக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள்னு பார்க்கும்போது மாத கோள்கள்ல செவ்வாய்க்கு அடுத்து புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கிறது. இதுல சூரியனை தான் எடுத்துக்கணும். அவர் வந்து ஆறாம் அதிபதியாகவே இருந்தாலும் கூட ராசி அதிபதி குருவுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடியதுனால அந்த சூரியன் நான்காம் இடத்துல சஞ்சரித்துக் கொண்டு இருக்கின்றார். அர்த்தாஷ்டம குருவோடு சூரியன் சேர்ந்திருக்கின்றார். அதன் பிறகு ஐந்தாம் இடத்திற்கு அவர் வரப்போகின்றார். அதனால சூரியனும் நான்காம் இடத்துல இருக்கும்போது ஒரு அசுப கிரகம் கேந்திரஸ்தானத்துல இருக்கிறது, கேந்திர பலம் ஏற்படுகிறது, பத்தாம் இடத்தை அவர் பார்க்கிறார் அப்படின்னு. அதனால வேலை அதிகமா இருக்கும், உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும், கடமைகள் உங்களுக்கு அதிகமாகும். அப்போ அதெல்லாம் இப்போ நீங்க ஏற்றுக்கொண்டு செய்யும் போது எதிர்காலத்துல உங்களுக்கு பலனானது கிடைக்கும். ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது சூரியன் புதனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா நிறைய கத்துக்கணும், நிறைய படிக்கணும். அப்போ இந்த மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்காலத்துல நல்ல நிலையை அடைவதற்கு உண்டான விஷயங்களை இந்த மாதத்துல செய்யலாம் என்பதாக உங்களுக்கு வந்து கிரகநிலை அமைந்திருக்கின்றது. இப்போ படிக்கிறோம்னு சொன்னா ஃபியூச்சர்ல வேலை கிடைக்கும், அதை நம்ம ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா அப்போ வந்து வயசு கம்மி. ஆனா வேலை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மாதமே நமக்கு பலன் கிடைக்கணும்.